தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, கடந்த சில வீடியோ தொகுப்புகளில் part C group 2A mains தேர்வில் பார்ட் சி ஜென்ரல் தமிழை குறித்து, அந்த ஜென்ரல் தமிழில் 21 யூனிட், அந்த 21 யூனிட்டுகளில் 60 கேள்விகள் 90 மதிப்பெண்கள் இடம்பெறுகின்ற அந்த குரூப் 2 மெயின்ஸ் தேர்வில் முதன்மை தேர்வில் பொது தமிழை குறித்து பார்த்தோம். அதே இந்த வீடியோ தொகுப்புலையும் இந்த ஜென்ரல் தமிழுடைய ஓவரால் ஒரு 60 கேள்விகளை உள்ளடக்கிய ஒரு வீடியோ தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி பாருங்க. அதாவது ஜென்ரல் தமிழ் பகுதி பொது தமிழ் 60 கேள்விகள், ஒரு கேள்விக்கு 1.5, 90 மதிப்பெண்கள். டோட்டலாக 300 மதிப்பெண்களில் குரூப் 2 மெயின்ஸ் தேர்வில் 90 மதிப்பெண்கள் இடம்பெறுகின்ற முக்கியமான பொது தமிழ் பாடம். அப்போ இந்த பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் கொடுத்துருப்பாங்க பார்ட் சியில். அப்போ இந்த பார்ட் சி பகுதி general Tamil or general English and reasoning. General Tamil வந்து 60 கேள்விகளும் 90 மதிப்பெண். வேறஸ் வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் வந்து 40 கேள்விகள் 60 மதிப்பெண். அப்போ 90 கூட்டல் 60 150 மதிப்பெண்கள் பார்ட் சி பகுதியில் general Tamil or general English and reasoning. Whereas வந்து பார்ட் ஏ பார்ட் பியில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு பாடத்தில் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு 100 கேள்விகள் இடம்பெறும். அந்த 100 கேள்விக்கு ஒரு 150 மதிப்பெண். இந்த பார்ட் சியில் இடம்பெறுகின்ற பொது தமிழ் மற்றும் பொது ஆங்கிலம், எய்தர் தமிழ் ஆர் இங்கிலீஷ் ஏதாவது ஒரு மொழி எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து ரீசனிங் 60 கூட்டல் 40 100 மதிப்பெண்கள், 100 கேள்வி 150 மதிப்பெண். அப்போ பொது அறிவில் 150, பொது தமிழ் அண்ட் ரீசனிங் 150, டோட்டலாக 300. அதில் பொது தமிழில் மட்டும் நம்மளுக்கு 60 கேள்விகள் இடம்பெறும். அந்த 60 கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு 1.5 மார்க்ஸ் என்ற அடிப்படையில் 90 மதிப்பெண்கள் இடம்பெறுகின்ற ஒரு பகுதி தான். கடந்த சில எபிசோடுகளில் நம்ம பொது தமிழில் பல்வேறு பயிற்சி வினாக்களை எல்லாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கேள்வி, ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தேர்வு செய்க. அப்போ கொடுக்கப்பட்ட மேட்ச் the ஃபாலோயிங்ல ஐ, ஓ, ஔ, நோ. அப்போ ஓர் எழுத்தே ஒரு மொழிக்கு அது பொருளை குறிக்கின்ற அந்த ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை நம்ம கொடுக்கப்பட்ட இந்த நான்கையும் சரியான பொருளை பொறுத்து செய்யணும். அப்போ நன்னூல் என்ற நூல்ல பவனந்தி முனிவர் 42 எழுத்துக்களை ஓர் எழுத்து ஒரு மொழி என்று சொல்கிறார். அதுல 40 எழுத்துக்கள் 40 எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிலெடு எழுத்துக்களாகவும் மீதி வந்து 2 வந்து நெடில் எழுத்துக்களாக இருக்கும். அப்ப அதுல மெயினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 42 எழுத்துக்களில இங்க நம்ம 4 எழுத்துக்கள் கொடுத்திருக்கிறா. ஐ என்றால் நுண்மை ஐ என்றால் ஓரெழுத்து ஒரு மொழிக்குள்ள பொருள் என்ன கொடுக்கப்பட்ட கேள்வியில நுண்மை. ஓ என்றால் கொன்றை, ஔ என்றால் பூமி, நூ என்றால் யானை. அப்போ ஐ என்பது நுண்மையும், ஓ என்பது கொன்றையும், ஔ என்பது பூமியையும், நூ என்பது யானையும் குறிக்கிறது. அப்போ கொடுக்கப்பட்ட இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்கள் என்பதில் முதல் கேள்விக்கான ஆன்சர் டி என்பது சரியான விட. Delhi is the correct answer. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. ஒலி அதாவது மைங்கொலி பிழைகள் 8, அதுல ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கோள், கோள், கோள் என்ற மூன்று ழா ழா ழால வேறுபாடு அறிந்து அதற்கான பொருளை சரியான பொருளை தேர்வு செய்ய வேண்டும். அப்ப கொடுக்கப்பட்ட இந்த ரெண்டாவது கேள்வியில கோள், கோள், கோள்ல கோள் என்றால் அழகு, அதே மாதிரி கோள் இல் இந்த கோள் என்றால் வழுவழுப்பு, கோள் என்றால் இடையூறு. அப்ப இந்த கோள் கோள் கோள்ல கோள் என்பது அழகையும் குறிக்கிறது, அதே நேரத்தில் கோள் என்றால் வழுவழுப்பை குறிக்கிறது, கோள் என்றால் இடையூறு. அப்ப கொடுக்கப்பட்ட இந்த இரண்டுல 4 ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி என்பது சரியான விட. அப்ப இரண்டாவது கேள்வி ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்வதில் கோள் என்பது அழகையும், கோள் என்பது வழுவழுப்பையும், அதே கோள் என்பது இடையூறை குறிக்கிறது. அப்ப இரண்டாவதுக்கான ஆன்சர் சி என்பது சரி. அதே மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. வியாழம் வியாழம், வியாழம் வியாழம் என்றால் இங்க நம்ம வியாழன் என்றால் பெரியது, கோள்களிலே பெரியது பெரியதுன்னு போட்டுருவோம். ஆனா இங்க வியாழம் என்றால் பாம்பு, அதே நேரத்தில் வியாழம் என்றால் புலி. அப்ப கரெக்டான ப்ரொனவுன்சியேஷன் அந்த ஒலி வேறுபாடு அறிந்து கொடுக்கப்பட்ட நான்குல சரியான பொருளை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அப்போ மூன்றாவது கேள்வியில வியாழம் என்றால் பாம்பு, வியாழம் என்றால் புலி. அப்போ மூன்றாவது கேள்விக்கான ஆன்சர் பாம்பே. அடுத்த நான்காவது கேள்வி பாருங்க. ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல் ஏத்தியாசிசன். அப்போ ஏத்தியாசிசன்னா நுண்கலை ஆய்வாளரா, தொல்லியல் ஆய்வாளரா, திரைக்கலைஞரா, அழகு கலைஞரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்பங்க ஏசியாசிசன்னா அழகு கலைஞர், அழகு கலைஞர் என்பதுதான் சரியான பொருள். அப்போ ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை இருப்பதும் நம்மளுக்கு ஒரு 21 யூனிட்களில் கொடுக்கப்பட்ட ஒரு எக்ஸசைஸ். அப்போ ஏசியாசிசன் என்பது அழகு கலைஞர், நுண்கலை ஆய்வாளர்னா மைக்ரோ ஆர்டிஷன், தொல்லியல் ஆய்வாளர்னா ஆர்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட், திரைக்கலைஞர்னா சினி போட்டோகிராஃபி, அவர் சினிமா துறை. அப்போ ஏசியாசிசன் என்பது அழகு கலைஞர் என்பது சரியான ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல்லாகும். ஐந்தாவது பாருங்க, பிழைகளற்ற தொடரை தேர்வு செய்க.
பிழைகளற்ற தொடர். இங்க கொடுக்கப்பட்ட 4 தொடர்களில் எந்த தொடர் வந்து பிழைகளற்ற தொடராக இருக்கிறது? அதுல மட்டுவார் குழலி மணத்தக்காளி பொரியல் செய்தாள். மட்டுவார் குழலி மணத்தக்காளி பொரியல் செய்தாள். மட்டுவார் குழலி மணி தக்காளி பொரியல் செய்தாள். மட்டுவார் குழலி மணி தக்காளி பொரியல் செய்தாள். இங்க வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா அந்த மட்டுவார் குழலி, மட்டுவார் குழலி, அதே மாதிரி மணி தக்காளி பொரியல், பொரியலில் வரக்கூடிய அந்த ரீ, அதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எளிமையாக நாம கொண்டு வரலாம். அப்போ ஐந்தாவது கேள்விக்கு பிழைகளற்ற தொடரை தேர்வு செய்தல் என்பதில் மட்டுவார் குழலி மணி தக்காளி பொரியல் செய்தாள். மணி தக்காளி இத்து வரணும். அதே மாதிரி பொரியல் எந்த ரீ வருது பாருங்க. அதே மாதிரி குழலில் என்ன லீ வருது பாருங்க. அப்போ கரெக்டானது மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தால் என்பது சரியான விடை. 5க்கான ஆன்சர் சி என்பது சரியான விடை, சி. அப்போ என்னன்னா ஓர் எழுத்து ஒரு மொழி கேட்குறாங்க, ஒலி வேறுபாடு அறிந்து கேட்குறாங்க, ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல்லு. அடுத்தது பிழைகளற்ற தொடரை தேர்வு செய்தல். பிழைகளற்ற தொடரை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான எக்ஸைல பிழைகளற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஐந்தாவது இதில் மற்றுவார் குழலி மணி தக்காளி பொரியல் செய்தால் பொரியல், பொரியல் வந்து ரீ வந்து எந்த ரீ வரணும் பார்த்துக்குங்க. இப்படி பிழைகளற்ற தொடரை தேர்வு செய்தல் ஐந்தாவது கேள்விக்கான ஆன்சர் சி. ஆறாவது பாருங்க, மரபு சொற்களை பொறுத்துக. மரபு சொற்கள். அப்போ விலங்குகள் அதனுடைய இளமை பெயர்களை கேட்டிருக்காங்க. பாருங்க, எலி, எலியுடைய இளமை பெயர் எலி குட்டின்னு சொல்லுவோம் நாம. எலி கன்றுன்னு சொல்ல மாட்டோம், எலி மரி, எலி குருளைன்னு சொல்ல மாட்டோம். அப்ப ஏக்கு வந்து எலி என்பது குட்டி. யானை, யானை வந்து கன்றுன்னு சொல்லுவோம், யானை குட்டின்னு சொல்ல மாட்டோம். யானைக்கு இளமை பெயர் கன்று, யானை கன்று, எலி குட்டி, யானை கன்று. அதே நேரத்தில் குதிரை, குதிரை வந்து இளமை பெயர் மரி, குதிரையை வந்து மரின் என்று அழைப்பாங்க. நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இளமை பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குருளை. நாய் குட்டின்னு சொல்லக்கூடாது, நாய் கன்றுன்னு சொல்லக்கூடாது. நாயுடைய இளமை பருவத்தில் இருக்கிறதுக்கு வந்து குருளை என்று பெயர். அப்போ எலி வந்து இளமை பெயர் குட்டி, யானைக்கு வந்து கன்று, குதிரைக்கு வந்து மரி, நாய்க்கு வந்து குருளை. அப்போ ஆறாவது கேள்வி மரபு சொற்களை பொறுத்துக என்பதில் விலங்குகள் மற்றும் இளமை பெயர்களில் எலி என்பது குட்டி என்பையும், யானை என்பது கன்றையும், குதிரை மரி என்றும், நாய் குருளை என்று அழைக்கப்படுகிறது. அப்ப ஆறாவது கேள்விக்கான ஆன்சர் சி என்பது சரியான விட. அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க, எதிர்ச்சொல்லை கண்டறிக.
எதிர்ச்சொல், எதிர்ச்சொல் கேட்குறாங்க, ஆப்போசிட் வேர்டு கேளார். அப்ப அந்த கேளார் என்ற கேள்விகளில் 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கிறார். பகைவர், செற்றார், கேட்டார், வெறுப்புற்றார். அப்ப இங்க கேளார் அப்படின்னா என்ன? கேட்டவருக்கு ஆப்போசிட் தான் கேளார் என்ற அர்த்தம். அப்ப கேளார்னா கேட்கல, அப்ப கேட்கலன்னா கேட்டார்னு அர்த்தம். அப்ப ஏழாவதுக்கு எதிர்ச்சொல்லை கண்டறிகின கேளார், அதுக்கு ஆப்போசிட் வந்து கேட்டார். பகைவர்னு வராது, செற்றார் வராரு, வெறுவுற்றார் வரார். அப்ப ஏழுக்கான ஆன்சர் கேளார் என்பது கேட்டார் என்பது சரியான விட. அதே மாதிரி எதிர்ச்சொல் பாருங்க, அகலாது. எட்டாவது கேள்வி, அகலாது என்பதன் எதிர்ச்சொல் விலகாதா, பிறலாதா, மறையாதா, அணுகாது. அப்ப அகலாது என்பதன் எதிர்ச்சொல் அணுகாது. அணுகாது என்பதனுடைய ஆப்போசிட் வேர்டு தான் அகலாது. விலகாது கிடையாது, அகலாது என்பது அணுகாதுன்னு அர்த்தம். ஓகே, விலகாதுக்கு தான் விலகாது, சேராது, சேர்ந்தது, தோன்றல், தோன்றலுக்கு ஆப்போசிட் தான் மறைவு, மறையாது, தோன்றாதது அப்படின்னு கேட்டால் அதுக்கு மறையாதது. அப்ப இங்க எட்டாவது கேள்வி நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா அகலாததுன்னு என்ன கேட்டிருக்காங்க. அப்ப அகலாதன் என்பதன் எதிர்ச்சொல் அணுகாது என்பது சரியான எதிர்ச்சொல் ஆகும். அடுத்து பாருங்க, பிரித்தெழுதுக கேட்கிறாங்க. அடுத்தது ஒவ்வொரு எக்ஸசைஸும் நம்ம பார்த்துட்டு வரோம். மொத்தம் 21 எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த 21 எக்ஸசைஸ்ல இருந்து தான், அந்த 21 பயிற்சி வினாக்கள் இருந்து தான், அந்த 21 தலைப்புக்குட்பட்டதுல இருந்து தான் நம்மளுக்கு 60 கேள்விகள் கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 1.5 மதிப்பெண். அப்போ நம்ம குரூப் 2 மெயின்ஸ் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுப்பதற்கு நம்முடைய தமிழ் மொழி பாடம் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா பொது அறிவு பாடம் எல்லாருக்கும் காமனாக இருந்தால் கூட அந்த பொது தமிழ் பாடத்தில் இலக்கண பாடம் நம்மளுக்கு 21 பகுதியிலிருந்து கேட்குறாங்க. அந்த 21 பகுதியிலிருந்தே நம்மளுக்கு 60 கேள்வி 90 மதிப்பெண். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்பும், குறிப்பாக எதிர்ச்சொல், இப்போ நம்ம பார்த்தோம் முதலாவது ஓர் எழுத்து ஒரு மொழி பார்த்தோம், ஒலி வேறுபாடு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான சொற்களை எழுதுகன்னு கேட்டிருந்தாங்க, எதிர்ச்சொல்லை கேட்குறாங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் பிரித்தெழுதுகன்னு ஒன்று கேட்குறாங்க. பிரித்தெழுதுக கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டெடுக்கப்பட்டுள்ளன எப்படி பிரியும் என்று கேட்குறாங்க. நம்ம கொடுக்கப்பட்ட இந்த 4 ஆப்ஷன்ல பாருங்க, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, கண்டெடுக்க கூட்டல் பட்டுள்ளன, கண் கூட்டல் எடுக்க கூட்டல் பட்டுள்ளன, கண்டெடுக்க கூட்டல் பட்டு கூட்டல் உள்ளன. அப்போ கண்டெடுக்கப்பட்டுள்ளன என்பதற்கான சரியான பிரித்தெழுதுதல் கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. அப்போ கொடுக்கப்பட்ட இந்த 4 ஆப்ஷன்ல பிரித்தெழுதுக கண்டெடுக்கப்பட்டுள்ளதற்கு ஏ என்பது சரியான விட.
கண்டெடுக்கப்பட்டுள்ளன என்பதை கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன என்பது சரியான விடையாகுமா? அடுத்து 10வது கேள்வி பாருங்க, பிரித்தெழுதுக. அதே பிரித்து எழுதுக கேட்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு இதுலேருந்தும் நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்கிறான். மொத்தம் 21 பகுதின்னு சொல்லிட்டேன். அந்த 21 பகுதியில் ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டால் கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் 3 கேட்டால் கூட அப்போ குறைஞ்சபட்சம் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20ல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேள்விகள் கேட்கும் போது 60 கேள்விகள் வருது. அப்போ பிரித்து எழுதுகளை 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த 2ல ஒன்று தான் கண்டெடுக்கப்பட்டுள்ளன்னு ஒன்று, இரண்டாவது பாகற்காயின்னு ஒன்று கேட்டிருக்கா. பாகற்காய், பாகற்காய் எப்படி பிரியும்னா பாகர் கூட்டல் காயா, அல்லது பாகல் கூட்டல் காயா, அல்லது பாகு கூட்டல் அல் கூட்டல் காயா, அல்லது பாகு கூட்டல் அல்காய் அப்படின்னு பிரியுமா? அப்ப பாகற்காய் என்பது பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகற்காய் வந்து பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என்று பிரியுமா? அப்ப 10வதுக்கான ஆன்சர் சி என்பது சரியான விட. ஏன்னா கசப்பு தன்முள்ள காய். அப்ப கசப்புனா அந்த கசப்பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய் என்பது பாகற்காயினுடைய பிரித்தெழுதுகளுக்கான சரியான விட. அப்ப 10வது கேள்விக்கான ஆன்சர் சி என்பது சரி. 11வது பாருங்க, நூல் ஆசிரியர் கேட்கிறாங்க. வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டும் ஐயா என்னும் கூற்றினை எழுதியவர். வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டும் ஐயா என்ன கூற்றினை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசனா, அல்லது குழந்தை கவிஞர் அல வள்ளியப்பாவா, பாரதியாரா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையா? அப்ப கொடுக்கப்பட்ட இந்த 11வது கேள்வியில் வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா என்னும் கூற்றை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையுடைய மேற்கோள் கூற்று தான் வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா என்னும் கூற்றினை எழுதியிருக்கிறார். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே ஒத்துக்கொள், இந்த மாதிரி வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா என்னும் கூற்றை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. 11வதுக்கான ஆன்சர் டி என்பது சரியான விட. அடுத்து 12வது கேள்வி பாருங்க, பொறுத்துக கேட்கிறாங்க. குறிப்பாக நூல், நூல் ஆசிரியர், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள். இதுல புலவர் சிங்கம், புலவர் சிங்கம் என்பது யாரை குறிக்குதுன்னா நக்கீரர். புலவர் சிங்கம் யாருன்னா நக்கீரர். நக்கீரர் தான் புலவர் சிங்கம்னு அழைக்கிறாங்க. அதே மாதிரி தற்கால அகத்தியர், தற்கால அகத்தியர் யாருன்னா கா வெள்ளை வராணன். தற்கால அகத்தியர் கா வெள்ளை வராணன். அதே மாதிரி இலக்கண தாத்தா, இலக்கண தாத்தா என்று யார் அழைக்கிறாங்கன்னா மே வி வேணுகோபாலன்.
தமிழ் தாத்தா என்பது உவே சாமிநாதர் ஐயர். இங்க இலக்கண தாத்தா என்று அழைக்கப்படுபவர் மே வி வேணுகோபாலன். அப்ப இலக்கண தாத்தா வேணுகோபாலன். நம்ம இந்த சிலேடை மன்னனை ஒருத்தரை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த சிலேடை மன்னன் தான் யாரு? கீவா ஜெகநாதன். குறிப்பா வந்து சீவா சிலேடை மன்னன். குறிப்பா நாட்டுப்புறவில மும்மூர்த்திகள், குறிப்பா வந்து வானமா மாலை, அண்ணா காமு, கீவா ஜெகநாதன். அந்த கீவா ஜெகநாதனை தான் சிலேடை மன்னன் என்று அழைக்கிறாங்க. அப்ப அந்த சிலேடை மன்னன் யாரு நம்மளுக்கு தெரிஞ்சாவே அந்த 12வதுக்கான ஆன்சர் சி என்றதை நம்ம ஈஸியாக கொண்டு வந்துடலாம். 12க்கு வந்து பார்த்தோன்னா புலவர் சிங்கம், நக்கீரர், தற்கால அகத்தியர், தற்கால அகத்தியர் கா வெள்ளை வாராணன், இலக்கண தாத்தா என்று அழைக்கப்படுவர் மேவி வேணுகோபாலன், சிலேடை மன்னர் என்பவர் கீவா ஜெகநாதன். அப்போ 12வதுக்கான ஆன்சர் சி என்பது சரியான விட. C is the correct answer. அடுத்து 13வது கேள்வி பாருங்க. ஆலாபனை, ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர், ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. குறிப்பா இங்க எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து மரபு கவிஞர், புது கவிஞர்கள். குறிப்பா வந்து தமிழ்ல கவிஞர்கள் இருக்கிறாங்க. அதுல நிறைய பேர் 24 பழைய சிலபஸ்ல நம்மளுக்கு ஒரு 24 கவிஞர்கள் தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்புல கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து பார்த்தோன்னா ஒரு 24 கவிஞர்கள் இருப்பாங்க. அவர்கள் எழுதிய நூல் புத்தகமெல்லாம் நம்ம படிக்கணும். அதுல ஆலாபனை, ஆலாபனை என்ற நூலை எழுதியவர் தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தமிழ் பேராசிரியர், வாணியம்பாடி இஸ்லாம் கல்லூரியில படிமை கவிஞர் என்று கூட அழைக்கப்படுபவர். அப்போ ஆலாபனை என்னும் நூலை எழுதியவர் தான் இந்த அப்துல் ரஹ்மான். ஜெயகாந்தன் என்பவர் நம்முடைய தமிழ் இலக்கியத்துல பல்வேறு சிறப்புகளுக்குரியவர். குறிப்பாக இந்திய இலக்கியத்துல எழுத்துத்துறையில கொடுக்கிற மிகப்பெரிய விருது, அந்த பெரிய விருதுல வந்து ஞானபீட விருது வாங்கிய தமிழ் அறிஞர்களில் இருவரில் ஒருவர் இந்த ஜெயகாந்தன். குறிப்பா ஞானபீட விருது இந்திய இலக்கியத்துல கொடுக்கிற மிகப்பெரிய விருது. அந்த விருதை பெற்ற இரண்டு தமிழர்களில் முதல்வர் அகிலன் சித்திரப்பாவை 1975. ரெண்டாவது ஜெயகாந்தன், ஜெயகாந்தனுடைய இலக்கிய படைப்புகள் 2002. அப்போ ஜெயகாந்தன் என்பவர் முக்கியமான ஒரு தமிழ் இலக்கியத்துல போற்றத்தக்க ஒரு ஆசிரியர். அவருடைய குருபீடம், குருபீடம் என்ற நூல் தான் IAS தேர்வுல கூட பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுக்கு ஒரு பாடமா வச்சிருப்பாங்க ஜெயகாந்தன். அதே மாதிரி வைரமுத்து, மூன்றாம் உலகப் போர், தமிழ் சினிமா துறையில மிகவும் பிரபலமான ஒரு பாடல் ஆசிரியர் தான் வைரமுத்து. அதே மாதிரி அப்துல் ரகுமான் ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர். இவர் வந்து இஸ்லாமிய கல்லூரியுடைய தமிழ் பேராசிரியர். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலாபனை என்ற நூலை எழுதி அதுக்காக நிறைய பரிசெல்லாம் வாங்கியிருப்பார். ஈரோடு தமிழன்பன், தமிழன்பன் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தனால் அவர் ஈரோடு தமிழன்பன். அவரும் வந்து குறிப்பிடத்தக்க தமிழ் எழுத்தாளர்களில் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். அப்போ நம்மளுக்கு கேள்வி என்னன்னா, 13வது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆலாபனை என்ன நூலின் ஆசிரியர் யாருன்னா Kavikko Abdul Rahman. Answer was C. 13க்கான answer C. அடுத்து 14வது கேள்வி பாருங்க. இங்க வந்து பழமொழியில நம்மளுக்கு கேட்குறாங்க. பழமொழிகள் 21வது யூனிட்ல நம்மளுக்கு பழமொழிகள்னு கேட்டிருக்காங்க. அதாவது எதிர்த்த பகையை இளையதாய போல்தே கதித்து கலை என்பதில் இடம்பெறும் பொருள் என்ன? எதிர்த்த பகையை இளைய தாயே போல்தே கதித்து கலை என்பதில் இடம்பெறும் பொருள். ஊர் கூடி தேர் இழுத்தலா, தனி மரம் காடாதல் இல்லையாம், உறவாடி பகை கெடுத்த கதையாகவா, உவர்நிலம் உட்கொதிக்குமாறா. அப்ப எதிர்த்த பகையை இளையதாய் போல்தே கதித்து கலை, இது வந்து என்ன பொருள் கொடுக்குதுன்னா தனி மரம் காடாதல் இல். தனி மரம் வந்து தனி மரம் தான் அது, ஆனால் காடாகாது. அப்போ பல மரங்கள் சேர்ந்துதான் காடு. அப்போ தனி மரம் காடாதல் என்பதுதான் இந்த எதிர்த்த பகையை இளையதாய போல்தே கதித்து கலை என்பதின் பொருளாகும். அப்ப 14க்கான ஆன்சர் பி, தனி மரம் காடாதல் இல், காடாதல் இல்லை. அப்ப 21வது யூனிட்ல பழமொழியிலிருந்து 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப எதிர்த்த பகை இளையதாய் போல்தே கதித்து கலை என்பதில் இடம்பெறும் பொருள் என்றால் தனி மரம் காடாதல் இல்லை என்பதுதான் சரியான பொருள் ஆகுமா. அடுத்து 15வது கேள்வி பாருங்க. புலமிக்கவரை புலமை தெரிதல், புலமிக்கவர்க்கோ புலனாம். இப்பாடல்கள் உணர்த்தும் பழமொழி. புலமிக்கவரை புலமை தெரிதல், அப்போ புலமிக்கவர்க்கோ புலனாம். இப்பாடல்கள் உணர்த்த பழமொழி பாம்பின் கால் பாம்பறியும், தவளை தன் வாயால் கெடுமா, பாம்பின் கால் பாம்பறியுமா, குலவித்தை கல்லாமலே அமையுமா, நிறைக்குடம் நீர் தழும்பாதா. அப்போ புலமிக்கவரை புலமை தெரிதல், புலமிக்கவர்க்கே புலனாம். அப்போ கற்றவருக்கு தான் அவங்க யாரும் நம்மளுக்கு ஈஸியா புலம்படும் என்ற ஒரு விளக்கத்துல சொல்லப்பட்டதுதான் இந்த புலமிக்கவரை புலமை தெரிதல், புலமிக்கவர்க்கோ புலனாம் என்ற பாடலி உணர்த்த பழமொழி பாம்பின் கால் பாம்பறியும் என்பது. அப்போ 15க்கான answer Bombay, B is the correct answer. அப்போ நம்மளுக்கு பழமொழிகள், இந்த முதுச்சொல், தொல்காப்பியர் பழமொழிகளை முதுச்சொல் என்று அழைக்கிறாரு. அந்த பழமொழிகள் இலக்கிய பழமொழிகள், அந்த இலக்கிய பழமொழிகளும் நடைமுறையில் இருக்கிற பழமொழிகளுக்கான அந்த பழமொழிக்கான பொருள் விளக்கம் என்ற கேள்வியின் அடிப்படையில் குறைஞ்சபட்சம் இந்த 60 கேள்விகளில் 2 கேள்விகள் இடம்பெறும். அடுத்து 16வது கேள்வி பாருங்க.
தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் என் தீமை என்றே உணர்பதாம். அப்ப இந்த மூணாவது பழமொழி கேட்கிறாங்க. தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் என் தீமை என்றே உணர்பதாம். அதாவது தொடர்புடைய பழமொழி தன் தீமை, அதாவது உறவாடி குடிக்கெடுத்த கதையாக ஆடு நனையதென்று ஓனாய் அழுததாம், ஆடு பகை குட்டி உறவா, அல்லது ஒருவர் பொறை இருவர் நட்பு. ஒருவர் பொறை இருவர் நட்பு. தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் என் தீமை என்றே உணர்வதாம் என்பதற்குரிய விளக்கமான பழமொழி எது என்றால் ஒருவர் பொறை இருவர் நட்பு. நட்பை பத்தி சொல்றாங்க. ஒருவர் பொறை இருவர் நட்பு. தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் என் தீமை என்றே உணர்வதாம். அதுக்கான விளக்கம் வந்து கரெக்டான தொடர்புடைய பழமொழி ஒருவர் பொறை இருவர் நட்பு என்பது சரி. அப்ப 16க்கான ஆன்சர் டெல்லி. 17வது பாருங்க, ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்த்து செய்தல். ஊமையால், இது ஒரு பாடம் நம்மளுக்கு. அப்ப 21 யூனிட்டுகளை ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடும்பு பிடி போல, உடும்பு பிடி போல, பசு மரத்தாணி போல, மலரும் மனமும் போல, பகலவனை கண்ட பனி போல. அப்போ உடும்பு பிடினா உறுதிக்கு வந்து சொல்லுவாங்க. உடும்பு பிடி போலனா உறுதின்னு அர்த்தம். பசு மரத்தாணி போலனா ஆழமாக பதித்தல். அதனால்தான் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லித்தர பாடங்கள் பசுமரத்தாணி போல ஆழமாக பதிய வேண்டும் என்று மேற்கோள் கொள்ளிருப்பாங்க. அப்போ ஊமையால் விளக்கப்புறம் பொருத்தமான பொருள்களில் உடும்பு பிடி போல என்பது உறுதியையும், பசுமருத்தாணி போல என்பது ஆழமாக பதிதலையும், மலரும் மனமும் போல, மலரும் மனமுனா இணை பிரியாமை, மலரும் மனமும் போலனா இணை பிரியாமை. அடுத்தது பகலவனை கண்ட பனி போல, பகலவன்னா சூரியன். அப்போ சூரியனை கண்ட பனி என்னாகும்? விலகுதல். அப்ப இந்த நான்குல உடும்பு பிடி போல என்பது உறுதி, பசுமரத்தாணி போல என்பது ஆழமாக பதிதல், மலரும் மனமும் போல என்பது இணை பிரியாமை, பகலவனை கண்ட பனி போல என்பது விலகுதல். அடுத்து பாருங்க, களம்பாலில் துளி நஞ்சு போல என்ற ஊமை தொடர் உணர்த்தும் கரும்பொருளை தேர்ந்தெடுக. களம்பாலில துளி நஞ்சு, நஞ்சுனாவே தீமைன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப களம்பாலில துளி நஞ்சு போல என்ற ஊமை தொடர் உணர்த்தும் கரும்பொருள் என்றால் அதுக்கு ஆன்சர் சி, தீமை. களம்பாலில் துளி நஞ்சு போலனா நன்மை கிடையாது, நட்பு என்பது இல்லை, உறவு என்பது இல்லை. அப்ப களம்பாலில் துளி நஞ்சு போல என்ற ஊமை தொடரை உணர்த்தும் கரும்பொருள் என்றால் தீமை. அந்த தீமை என்பது சரியான விட. அப்ப 18க்கான ஆன்சர் சி. 19வது கேள்வி பாருங்க, ஊமை தொடர்களை பொருளோடு பொருத்துக.
ஊமை தொடரை பொருளோட பொருத்தணுமா? அதில் முதல்ல பாருங்க, இடியோசை கேட்ட நாகம் போல. ரெண்டாவது களம்பாலில் துளி நஞ்சு போல. ரெண்டாவது திருப்பி ரிப்பீட் ஆகுது பாருங்க, களம்பாலில் துளி நஞ்சு போல, களம்பாலில் துளி நஞ்சு போல. அதனால்தான் போட்டித் தேர்வு கேள்விகளை நம்ம என்ன பண்ணணும்னா, முதலாவது எடுத்த உடனே கேள்வி எக்ஸாம் ஹாலில் எடுத்த உடனே நம்ம கேள்விக்கான ஆன்சரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, எடுத்த உடனே நம்ம ஆன்சர் போடக்கூடாது. முதல் ஒரு 10 நிமிடம் வந்து கேள்வித்தாள்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது வந்து கேள்வித்தாள்களை ஒருத்தரை கோத்ரூ பண்ணிடணும். அப்போ முதல்ல நம்மளுக்கு 100 கேள்வி இருக்குன்னா அந்த 100 கேள்வியும் நம்ம வேகமாக வாசித்துட்டு போயிடணும். அந்த கேள்வி என்ன கேட்டிருக்க, ஆப்ஷன் என்ன வச்சிருக்கிறாங்க, அப்படி முதல் ரவுண்டில் நம்ம வாசிட்டு அந்த 10 நிமிஷம் முழு கேள்வியை நம்ம படித்து உணர்ந்தோம்னால், நம்ம ஏற்கனவே நம்ம படித்து வச்சிருந்தா அது நம்முடைய அக்குமுலேஷன் ஆஃப் நாலேஜில் நம்மளுக்கு ஆன்சர் எடுத்து தரும். அப்போ இந்த கேள்விகளை நம்ம அணுகும் போது அதில் ஒரு சில கேள்வி இன்னொரு கேள்வியோட தொடர்புடையதாக இருக்கும். அப்போ பாருங்க, 18 கேள்விக்கு 18வது கேள்விக்கும் 19வது கேள்விக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதில் நம்ம 18வதுக்கு நம்மளுக்கு ஆன்சர் தெரியலனா கூட 19வது கேள்வியில ஊமை தொடர்களை பொருளோட பொறுத்தகள் என்ற 4 ஊமைக்கும் அதை நம்ம ஒவ்வொன்றும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டோம்னா, அப்ப துளி நஞ்சு போல, களம்பாலில் துளி நஞ்சு போல என்பது தீமை என்பது நம்மளுக்கு ஈஸியாக 18வதுக்கு தெரிஞ்சிடும். அப்போ 19வது கேள்வி நீ அணுகிட்டு 18வது கேள்வி நீங்க அணுகினா கூட ஈஸியாக ஆன்சரை போட்டுக்கலாம். அப்போ ஊமை தொடர்கள் அப்போ நம்ம எப்பவுமே தேர்வு குறித்து தேர்வுல நம்மளுக்கு பை ப்ராக்டிஸ், குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இந்த நடந்து முடிஞ்ச குரூப் 2 எக்ஸாம் நீங்கள் 8/2/2025 நடந்து முடிஞ்ச குரூப் 2 எக்ஸாமை பார்த்தீங்கன்னா நிறைய பொது அறிவு பாடமெல்லாம் கேள்வி நம்மளுக்கு எப்படி வந்துச்சுன்னா எல்லா கேள்விகளுமே நம்மளுக்கு ஸ்டேட்மெண்ட்டாக வந்துச்சு. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு பை ப்ராக்டிஸ் பண்ணியிருந்துக்கணும். நிறைய கேள்விகள் நமக்கு பயிற்சி எடுத்துட்டு இருக்கணும். ஏன்னா தேர்வில் நம்மளுக்கு அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுல நோக்கம் என்னன்னா நம்முடைய நேரத்தை அவர்கள் என்ன பண்ணதான் கன்சியூம் பண்ணுறதுக்காக தான் கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் போயிடும். ஒரு கேள்விக்கே லென்த்தியஸ்ட் ஆன்சராக இருக்கும், 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த 4 ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம எது இல்லைன்னு கேட்பாங்க, எது கரெக்டுன்னு கேட்கலாம் ஒரு கேள்வியில், எது தவறணும்னு கேட்கலாம். அப்போ நமக்கு கேள்வியில் தான் முதல் ஆன்சரே இருக்குது நம்மளுக்கு. Which one of the following is கரெக்ட்னா அப்போ சரியானதை கேட்குறாங்கன்னு அர்த்தம். Which one of the following இன்கரெக்ட்னா தவறானதை கேளுங்கன்னு அர்த்தம். அப்போ எடுத்தோடனே எல்லா கேள்வியும் நம்மளுக்கு சரியானதான் கேட்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. அப்போ கேள்வியில் தான் நம்மளுக்கு முதல் விடை இருக்கு. அந்த கேள்வி என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த 19வது கேள்வியில ஊமை தொடர்களை பொருளோடு பொறுத்துக்கல, இடியோசை கேட்ட நாகம் போல், ரெண்டாவது களம் பாலில் துளி நஞ்சு போல, அடுத்த சி வந்து மலைமுகம் காணா பயிர் போல, கல் மேல் எழுத்து போல. அப்ப இந்த நான்குல முதலாவது பாருங்க, இடியோசை கேட்ட நாகம் போலனா மிரட்சி. அதே மாதிரி களம்பாலில் துளி நஞ்சு போல, அது என்றால் வன்மம், அதான் வன்மனா தீமை. மூன்றாவது மலைமுகம் காணா பயிர் போல ஏக்கம், கல்மேல் எழுத்து போல. கல்மேல் எழுத்து போல என்பது நம்மளுக்கு இந்த இடத்துல கல்மேல் எழுத்து போல என்பது என்னமா நிலைத்திருத்தல்.
நிலைத்திருத்தல், கல் மேலே எழுத்து போல என்பது நிலைத்திருத்தல். அப்ப 19வது கேள்விக்கான answer Bombay, B is the correct answer. 2 3 4 1. அடுத்து மழை பெய்தால் நெல் விளையும், இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. மழை பெய்தால் நெல் விளையும் என்பது செய்தி வாக்கியம், உணர்ச்சி வாக்கியமோ விளைவு வாக்கியமோ வினா வாக்கியம் அல்ல. மழை பெய்தால் நெல் விளையும் என்பது செய்தி வாக்கியமே. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். Thank you.